நவகிரகங்களில் அதிக சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவான் மனிதனின் ஆயுட்காலத்தில் ஒரு முறையோ இருமுறையோ அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சோதனைகளையும் நன்மைகளையும் தருவார் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சனீஸ்வர பகவானைப் போல கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை என்பது பழமொழி. எப்பேற்பட்ட சக்கரவர்த்திகளும் சனி பகவானின் பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாமல் சன்னியாசியாக மாறிய காலமும் உண்டு. ஏழரை சனி பிடித்த காலங்களில் எண்ணற்ற வேதனைகளை அனுபவிக்கும் மனிதன் சனீஸ்வர பகவானின் காலடியில் கண்ணீரை சிந்தினால் கஷ்டங்களில் இருந்து காத்து நிற்பார் என்பது ஐதீகம். உலகை ஆளும் ஈஸ்வரனுக்கு அடுத்தபடியாக ஈஸ்வர பட்டம் பெற்ற நீதிமான் சனீஸ்வர பகவான் அனைத்து கோயில்களிலும் நவகிரக சன்னதியில் வீற்றிருக்கும் நிலையில் திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் மட்டும்தான் தனிக்கோயில் கொண்டிருப்பதோடு சுயம்பு வடிவில் காட்சி தருகிறார். தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள குஞ்சனூரில் மூலவரான சனீஸ்வர பகவான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் தன்னுள் ஐக்கியம் என்பதை குறிப்பிடும் வகையில் மூன்று ஜோடி கண்களுடனும் சக்தி ஆயுதம், வில்லாயுதம், அபயஹஸ்தம், சிம்மகர்ணம் என நான்கு கரங்களுடனும் இரண்டு பாதங்களுடனும் காட்சியளிக்கிறார். மணிநகரம் என்னும் நாட்டை ஆண்டு வந்த தினகரனின் வளர்ப்பு மகன் சந்திரவதனன் என்பவன் தன் தந்தையின் சனிதோஷம் நீங்க குச்சனூரில் தன் உடலை வருத்தி சனீஸ்வரனை வழிபட்டார். சந்திரவதனன் வழிபாட்டில் மனமிறங்கிய சனீஸ்வர பகவான் மன்னன் தினகரனை பிடிக்கும் காலத்தை ஏழரை நாழிகையாக குறைத்ததோடு சுயம்புவாக தோன்றி அப்பகுதியில் கோயில் கட்டவும் உத்தரவிட்டார். இறைவனின் ஆணைப்படி அந்த இடத்தில் குஞ்சு புற்களால் கோயில் உருவாக்கப்பட்டதால் இன்றளவும் இத்தலம் குச்சனூர் என்ற பெயரோடு அழைக்கப்படுவதாக தல வரலாறு கூறுகிறது. இங்கு சனி பகவான் சுரபி ஆற்றங்கரையில் சுயம்புவாக வீற்றிருப்பதோடு வளர்ந்து கொண்டே இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பிரம்மஹத்தி தோஷத்தால் பிடிக்கப்பட்ட சனி பகவான் இங்கு சனியின் விருட்சமான வன்னி மரத்தடியில் அமர்ந்து அருள் பாலித்து வருவது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இக்கோவிலில் விடத்தை மரம் தலமரமாகவும் கருங்குவளை மலர் தலமலராகவும் வன்னி இலை தல இலையாகவும் உள்ள நிலையில் துணை தெய்வங்களாக சோனை கருப்பண சுவாமியும் சன்னியாசி சாமியும் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றனர். சனிதோஷம் உடையவர்கள் இந்த கோவிலிற்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு வரும் சோதனைகள் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெற முடியும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சனீஸ்வர பகவானுக்கு பூஜையின் போது சிவாச்சாரியர்கள் படைக்கின்ற உணவை காகம் சாப்பிட்ட பிறகே பூஜை நிறைவடைந்ததாக நினைக்கின்றார்கள். அப்படி அந்த உணவை காகம் சாப்பிடவில்லை என்றால் பகவானிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் பூஜையில் சாதத்தை படைத்து பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கும் வழக்கம் இங்கு நிலவி வருகிறது. குறிப்பாக ஜாதகத்தில் சனி திசை நடப்பவர்கள் குச்சனாருக்கு வந்து மண்ணாலான காகங்களை வாங்கி கோவிலில் வைத்து வழிபடும் முறை இங்கு மட்டுமே காணப்படுகிறது. தொடங்கும் புதிய தொழில் வளர்ச்சி அடையவும், வணிகம் பெருகவும், குடும்பத்தினர் நலமுடன் வாழவும் உலகினில் பல பகுதியிலிருந்து இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினம்தோறும் பகவானை தரிசித்து வருகின்றனர்.
இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி திருவிழாவின் போது உலகெங்கிலும் இருந்து வரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் எள் தீபம் இட்டும் அன்னதானம் வழங்கியும் சனீஸ்வர பகவானை வழிபட்டு செல்கின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சின்னமனூர் செய்தியாளர் யாசர் அரபாத்துடன் கலைமாமணி நந்தகுமார்.